நீ நட்சத்திர விடுதியில சாப்பிடப்போ சாதாரண சமையல் முன்னூறு ரூபாய், மண்பானை சமையல் ஐநூறு ரூபாய். அட பரதேசி பையன் மக்களே, மண்பானையில் தாண்டா ரொம்ப நாளா நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதை பறிச்சுக்கிட்டு இப்ப மண்பானை சமையல் எப்படி இருக்கு? உலகம் இயற்கை உணவுக்கு திரும்புது, ஆனால் உற்பத்தி இல்ல. எல்லா கடைகளையும் ஆர்கானிக் ஃபுட்னு எழுதி வச்சிருக்கான். வார்த்தையில் மட்டும்தான் ஆர்கானிக் இருக்கு, அங்க உற்பத்தி இல்ல. எவனும் விவசாயம் பார்க்கல. அப்ப என்ன செய்யறான்? நெசவு. நெசவுலாம் அரசு பணி. நீ நெய்து கொடு, நான் சந்தைப்படுத்திக்கிடுவேன். நீ பானையை செய்ய, நான் உலகம் பூரா ஏற்றுமதி செய்ய. உன்னால நம்ப முடியல. என் தம்பி முத்துக்குமார் அமெரிக்கால வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர் நாகர்கோவில் மாவட்ட செயலாளராக இருக்கான். அவன் வந்து அமெரிக்கால பார்த்த வேலையை விட்டு விட்டு வந்து என் பேச்சை கேட்டு இங்க திருநெல்வேலியில இந்த மண்பானையை செஞ்சு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். மண்பானை சட்டியை. உன்னால நம்ப முடிய மாட்டேது. நாங்க நாங்க சொல்றதுல நான் சொல்றது இருக்குல்ல, உனக்கு இன்னைக்கு காமெடியா வேடிக்கை அந்த பையன் என்னையா அதே பேசிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, நினைச்சுக்கிட்டு இருக்கா. இந்த வாரம் அமெரிக்கால என் தம்பி அம்மே அர்ஜுன் இருக்கான். வெட்டி வேறு வெட்டி வேறு எண்ணெய்க்கு கடுமையான விலை இருக்கு. வெட்டி வேறு எண்ணெய் இருக்குல்ல, அதுல தயாரிக்கிற எண்ணெய்க்கு அதிகப்படியான விலை, லட்சக்கணக்கா போகுது. இங்க முருங்கக்காய், அங்க முருங்கான், எல்லாத்தையும் வச்சு விற்கிறான். ஏய், மாடு போடுற சாணியை தட்டி எருராட்டி இருக்குல்ல, ஒரு எரு ராட்டி முன்னூத்தி ஐம்பது ரூபா. நீ பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம நீ அல்லாடிக்கிட்டு இருக்கா. இந்த நாட்டுக்கோழி உற்பத்தியை பெருக்காம இந்த பைத்தியக்காரங்க அதுக்கு ஒரு டூப்பை போட்டான். எப்படி? பண்ணைக்கோழி. இது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஆனா நாட்டுக்கோழி இல்ல. இது நல்லா ஆட்சி தர மாதிரி நடிப்பாங்க, ஆனா நல்ல ஆட்சி கிடையாது. ஏன் இல்ல? ஏன் இல்ல? அவன் மாடல் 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 அவன் மாடல். மாடல்னா என்ன உனக்கு என்ன தெரியுமா? மாடல் மாடல் உங்கள் ஈர்களில் ரத்தமா? உங்க பேஸ்டில் நீம் இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க உப்பின் ஞானம் அப்படின்னு ஒரு பொம்பளை பாடுறா பாரு. அவ ஒரு மாடல், அவ ஒரு மாடல், அவ ஒரு மாடல். நீங்கள் ரம்மி ஆடி நீங்கள் பல்லாயிரக்கணக்கான பணத்தை சம்பாதியுங்கள், அப்ப வந்து பண்ணலாம். அது அவன் ஒரு மாடல், அவன் ஒரு மாடல், அவன் ஒரு மாடல். என்ன உன் உன் முடி ஏன் இப்படி இப்படி இருக்கிறது? நீ சிக்ஸாம் போட்டு குளி, சிக்கில்லாம வரும். அது ஒரு மாடல், அது ஒரு மாடல். சமையலுக்கு எப்பவுமே இந்த இந்த இதயம் நல்லெண்ணெய் தான், சனோலா எண்ணெய் தான் அப்படின்னு ஒருத்தி வரால, அவ ஒரு மாடல். அது மாதிரி இது நம்ம ஐயா ஸ்டாலின் இவர்கள் ஒரு மாடல். இது ஒரு மாடல். மாடல் என்ன? ஒரு சாம்பிள். கேடு கட்ட கேவலம் கட்ட ஆட்சிக்கு இது ஒரு சாம்பிள். அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணணும்? சிற்றூர்களின் பொருளாதாரத்தை வளர்த்து எடுக்காமல் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை சமவிகிதத்தில் வளர்க்க முடியாது. நீ அண்ணா ஆட்சிக்கு வந்தவனை எழுதி வச்சுக்க, நகரத்தை காலி பண்ணிட்டு என் மக்கள் கிராமங்களை நோக்கி படையெடுக்கல, நீ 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 என்ன சொல்லணும் கேட்கிறேன்.
கிராமத்தை நோக்கி திரும்பிடுவோம். அங்க விளையாட்டு திடல் வைப்பேன். ஆக சிறந்த பசுமை பள்ளி பசுஞ்சோலை பள்ளிகளை உருவாக்குவேன். என் பிள்ளைகளுக்கு நானே உணவளிப்பேன். ஏன்னா நானே விவசாயம் பார்ப்பேன். நாட்டுக்கோழி முட்டை கொடுப்பேன், ஒரு லிட்டர் பால் கொடுப்பேன். குடிச்சிட்டு ஓடுறா, ஆடுறா, பாடுறா, நல்லா ஜிம்முக்கு போய் உடலை ஏத்துறா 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 ஏத்துறா. ஹைலி புரோட்டீன், எழுபது விழுக்காடு புரோட்டீன் இருக்கிற ஒரு கறி, மாட்டுக்கறி நல்லா சாப்பிடுறா. மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடுறா, மருந்தா மருந்தா சாப்பிடுறா. எல்லா ஊர்களையும் உடற்பயிற்சி கூடம் கட்டி வச்சிருவேன். சிற்றூர்களை உடற்பயிற்சி கூடம் போடா, ஜிம்முக்கு போய் நல்லா முகிழ்க்கும் தசையிடை அரும்புவது அழகுங்கிறான் திருவிக்கா. ஏத்ரா பாடியை தூக்குடா, தூக்கி அப்படி தெருவில் நடக்கும்போது ரெக்கைய எதிக்கிட்டு அப்படி போடா. யாருன்னு கேட்டா தமிழன்டா, தமிழன். பயப்படணும், கிட்ட நெருங்க பயப்படணும் எவனும். சும்மா வந்து இவங்க வந்துகிட்டு வந்து நகரத்துல நாங்க பாலம் கட்டுறோம் பாலம் கட்டுறோம். என்னால சேலத்துக்குலாம் சேலத்துக்கு போனேன் ஒரு தடவை, இந்த பேரை மாத்தி பாலம்னு வச்சு விட்டுருங்கடான்ட்டேன். வெறும் பாலம். ஏன்னு இல்லை, கண்ணுக்கு தெரியுது களவாங்கிறது எளிது, கண்ணுக்கு தெரியுது பாரு. ஏய், அறுபது ஆண்டுகள் ஆண்ட அந்த கட்சிகள் தலைநகர் சென்னையில சரியா பாதை இல்லை, சாலை இல்லை. தலைநகர் சென்னையில மழை நீர் கழிவு நீர் ஓடவா காவா இல்லை, வாய்க்கால் இல்லை. அப்ப நீ பாத்துக்க, ஒரு ஐம்பது ஆண்டுகள் கொடுத்துட்டியே, இந்த பிள்ளைகிட்ட ஒரு அஞ்சாண்டு கொடுத்து பாரு, எப்படி கொண்டு வரேன்னு பாரு, நாட்டை எப்படி கொண்டு வரேன்னு பாரு. கோழி ஒரு கோழி அறுநூத்தி ஐம்பது ரூபா நாட்டுக்கோழி. ஒருத்தன் வந்து ஒன்பது ஏக்கர்ல ஒன்பது ஏக்கர்ல நாட்டுக்கோழி வளர்த்து மாசம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறான். உனக்கு சிரிப்பா இருக்கு அண்ணன் சொன்னா நீ நம்ப மாட்ற. ஏய், வாழை இலை வாழை இலையில சேலை வேட்டி, வாழை நாரில் வந்து வாழை மட்டையில பையி, வாழை நாரில் எல்லாம் தயாரிக்கிறான் எங்க ஆளு. அவன் ஒரு வீட்டுல தயாரிக்கிறான், நான் ஆட்சிக்கு வந்தவொடனே நாட்டுல தயாரிப்பேன். That's all. No methane ethane stop. O N G C எல்லாம் பிச்சுட்டு கிளம்பு. எனக்கு பயோகேஸ் நான் எப்படி தயாரிக்கிறேன்னு பாரு. என் ஆட்டு புழுக்க, என் மாட்டு சாணி நானே பண்ண பண்ண ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர்ல, நீ ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர் போட்டு கட்டுவ, நான் ஐயாயிரம் ஏக்கர்ல ஏற போட்டி உழுவேன். நீ நல்லா கவனிச்சுக்கணும். நீ ஒருங்கிணைந்த பண்ணை, அதான் எங்க அப்பாவுடைய கனவு, நம்மாழ்வார் அப்பாவுடைய கனவு. ஒருங்கிணைந்த பண்ணை. என் பண்ணைக்கு வந்துட்டீன்னா எல்லாம் கிடைக்கும். பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறிக்கும் கொடுப்பேன். அப்புறம் கீரை, அந்த கீரை, வல்லாரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, தண்டங்க, எல்லா கீரையும் விற்பேன். எல்லா கீரையும் இருக்கும். மீன் வேணுமா அங்க குளம் இருக்கும், பிடிச்சி தருவேன். எல்லாம் தருவேன். எல்லாம் படிச்சவன்லாம் படிச்சவன்லாம் விவசாயம் பார்ப்பான். நீ படிக்காதவன் செய்யற வேலைன்னு நினைச்சிருக்கா. படிச்சவன் படிச்சவன் விவசாயம் செய்யறது இல்லைன்னு. படிச்சவன் எதுக்குடா சாப்பிடுற? பட்னியாரு.
பட்னியாரு. அப்ப நாங்க என்ன செய்யறோம்? படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. ஆயிரம் ஏக்கர்ல மாட்டு பண்ணை வைக்கிறேன்னா அந்த மாடு எப்படி மேயுது, அது சரியா இருக்கா போகுதா வருதுன்னு கண்காணிக்கிறவனுக்கு கல்வி எஜுகேஷன் தேவையில்லை. என் மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை வேக்கம் கிளீனர் குப்பையை இழுக்கிற மாதிரி சாணத்தை இழுத்து ட்ரக்கில் அந்த டிராக்டர்ல போடுறவனுக்கு எஜுகேஷன் தேவையில்லை, கல்வி தேவையில்லை. ஆனா எத்தனை லிட்டர் பால் கறந்துருக்கோம், இந்த சொந்த மாநில மக்களின் பால் தேவைக்கு எவ்வளவு போகுது, இது பால் கோவா தயாரிக்க எவ்வளவு போகுது, பாலாடை கட்டி நெய் தயாரிக்க, வெண்ணெய் தயாரிக்க, மோர் தயாரிக்க எவ்வளவு அனுப்பியிருக்கோங்கிற கணக்கு எழுதுறதுக்கு படிச்சவன் தேவைப்படுது. அங்க படிச்சவனுக்கு வேலை, அங்க படிக்காதவனுக்கு வேலை. இப்ப என்ன பண்றேன், இந்த இந்த நான் உற்பத்தி செய்ததை தமிழ்நாடு அரசு அப்படின்னு போட்டு நான் உலகத்துக்கு ஏற்றுமதி செய்வேன். என்னுடைய நெய், என்னுடைய வெண்ணெய், என்னுடைய பாலாடை கட்டி எல்லாமே உலகத்தரத்துக்கு ஏற்றுமதி செய்வேன். அப்ப என்ன செய்வேன், இந்த கழிவை கொண்டு போய் என் மாடு ஆடுலாம் தின்னுட்டு போட்டிருக்கிற கழிவு, அதோட ஆடு மாட்டு புழுக்கு சாணத்தை எழுதிட்டு போயிட்டு ஒரு நூறு ஏக்கர்ல நூறு ஏக்கர் எடுத்து அதுல குப்பை கிடங்க போடுவேன். குப்பையை கொட்டி அதுல இருந்து எவ்வளவு வேணாலும் பயோகேஸ் மீத்தேன் ஈத்தேன் தயாரிச்சுக்கிட முடியும். அப்ப என் நிலத்தை கெடுக்காம, என் தாயின் பூமி தாயின் ஈரக்குலை இதயத்தை அறுக்காம நான் எவ்வளவு வேணாலும் தயாரிச்சுக்க முடியும். ஒரு சின்ன நாடு சிங்கப்பூர் மக்கிய மரக்கழிவுல இருந்து மீத்தேன் எடுத்துக்கிறது, பயோகேஸ் தயாரிச்சுக்கிறது. நம்மளால முடியுமா முடியாதா? முடியும். ஆனால் இவர்களுக்கு அறிவு என்பது அறவே கிடையாது. இவர்கள் இங்க பாரு, மின் உற்பத்திக்கு அணு உலையை நம்புவான், அனல் மின்சாரத்தை நம்புவான், அணு உலையை வச்சு சாகடிப்பான். அனல் மின்சாரத்தை எண்ணூர்ல போய் பாரு, நம்ம மக்கள் படுற பாட. ஆனால் காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடல் அலை மின்சாரம் தான் சூழியலுக்கு பாதுகாப்பு. பூமிக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் மின்சாரத்தை பெற முடியும். அந்த மின் உற்பத்திக்கு அரசு வராது. சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைப்பது, காற்றாலை மின் உற்பத்தி, இவை எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டு நாட்டையும் மக்களையும் நாசமாக்குகிற அணு உலையும் அனல் மின்சாரத்தையும் அரசு வைத்துக் கொள்ளுகிறது. அறிவை வளர்க்கும் கல்வி தனியார் முதலாளியிடத்திலே, உயிரை காக்கும் மருத்துவம் தனியார் முதலாளியிடத்திலே, அறிவை மழுங்கடிக்கிற உயிரை சாகடிக்கிற மது அரசிடத்துல. இது மயிர புடுங்கின அரசு, இது ஒரு அரசு. இவங்களை இவங்களை ஒழிக்காம என்னன்னு நீ உருப்படுவ, என்னன்னு உருப்படுவ, என்னன்னு உருப்படுவ சொல்லு. அமைச்சர் பேசுறாரு, அது காலையில பன்னெண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான் கடை இருக்குது. அதனால இப்போ இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம்னா காலையில ஏழு மணியிலிருந்து திறந்துடலான்னு இருக்கும். ஏன்னா கடும் வேலைக்கு போறவங்க, இப்ப கட்டட வேலைக்கெல்லாம் போறவங்க கொஞ்சம் குடிச்சிட்டு போனா அங்க மேல இருந்து கீழே விழுந்து சாகிறதுக்கு வசதியா இருக்கும்.
அறிவு பாரு, அறிவு பாரு. அந்த இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன் பாருங்க. காலையில குடிக்கிறவங்களை யாராவது குடிகாரன்னு சொன்னீங்க, நான் கடும் கோபம் ஒத்துக்கிற மாட்டேன் நான். டேய் டேய் டேய், உங்ககிட்ட நாங்க சிக்கிக்கிட்டு படுற பாடு இருக்கடா வா, பெரும்பாடு பெரும்பாடு பெரும்பாடு. காலையில கோயிலுக்கு வா, காலையில தேவாலயத்துக்கு வா, காலையில தொழுகைக்கு வான்னு பெருமக்களே கொஞ்சம் கண்ணை கூர்ந்து பாருங்க, கொஞ்சம் கருணை கூர்ந்து பாருங்க இவங்கள. காலையில குடிக்க வா, படிக்க அதெல்லாம் போகாது, இங்க வா, இங்க வா. உங்க மகன் ஆட்சிக்கு வந்தா சனி ஞாயிறு மட்டும்தான் நாலு காட்சி அஞ்சு காட்சி திரையரங்க. பள்ளியில வேலை நாட்கள்ல ரெண்டே காட்சி தான். மாலை ஆறு மணிக்கு ஒரு ஆட்டம், இரவு பத்து மணிக்கு ஒரு ஆட்டம். காலையில எவனும் திரையரங்கு மூடி போட்டுருவான். காலையில ஒன்னோ நோ திரையரங்கு. இந்த வார் நீ நீ இங்க வாரு, ஒரே வாரத்துல எடுக்கிறத ஒரே வாரத்துல எடுக்கிறதுல நாலு வாரம் ஓட்டி எடுத்துக்க, காசை எடுத்துக்க. என் பிள்ளைகளை படிக்க அனுப்பணுமா நான் வந்து ஒரு நாசம் பண்ணக்கூடாது. நோ கடைகள், சாராய் கடை கரு எல்லாம் மூடிடும். அப்ப என்ன அவனுக்கு உழைத்து களைத்திருப்பான. ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் உலகில மது இருக்கு. ரஷ்யானா ஒயின் இருக்குது, இங்க ஜின் இருக்குது, ஓட்கா இருக்குது, ஒவ்வொரு நாட்டிலையும் சாம்பைன் இருக்குது. இது எல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மது வச்சிருக்கான். நாங்கள் தமிழ் தேசிய இன மக்கள். என் நாடு தமிழ்நாடு, என் நாட்டுல ஒரு மது இருக்குது, அது பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. அவ்வளவு சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி. பனைமரத்தை நீ வெட்டினா உனக்கு பாடையை கட்டிடுவேன், கொண்டே விருவேன் உன்னை. நான் சொல்லிட்டேன் பார்த்துக்க, தொலைச்சு போடுவேன். பனைமரம் வெட்ட முடியாது ராஜா, மரத்தை எல்லாம் அப்படி வெட்ட முடியாது. உன் தோட்டத்துல நீ நட்டு வளர்த்த மரமா இருந்தாலும் என்கிட்ட அனுமதி வாங்கணும். ஒரு மரத்தின் கிளையை வெட்டினால் மனிதர்களின் கையை வெட்டினதை போல குற்றம் என்று கருதி உன்னை ஆறு மாசம் ஒதுக்கி போட்டுருவேன். தொடமாட்ட நீ. அண்ணன் நான் வளர்த்துட்டேன், இந்த மரத்தை வளர்த்துட்டேன், எனக்கு இப்ப வீடு கட்டுறதுக்கு இந்த மரம் தேவைப்படுது, நான் வெட்டிக்கிறவா அப்படின்னா வெட்டு. நூறு மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு. அப்ப மாநகராட்சி எங்கால எங்கால கையெழுத்து போட்டு கொடுப்பாரு, வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் கையெழுத்து போட்டு, ஐயா அவர் நூறு மரம் நட்டு வளர்த்துட்டாருங்க, ஒரு மரம் வெட்ட அனுமதி, வெட்டிக்க, அவ்வளவுதான். தொலைச்சு போடுவேன். அங்க இவன் இவன் வந்து கார் ஓட்டிட்டு வருவான். காரு கார் ஓட்டிட்டு வந்து அந்த ஓட்டுநர்கிட்ட சொல்லுவான், மரத்து நிழல்ல வண்டியை விடுப்பா. டே மடப்பை மயனே, மரத்து நிழல்ல வண்டியை விடுறதுக்கு முதல்ல ஒரு மரத்தை நட்டு வளர்க்கணும்டா. மரத்தை நட்டு வளர்க்கணும், மரத்து நிழல்ல வண்டியை விடு, அதுக்கு மரம் வளர்க்கணும். அதெல்லாம் இந்த மடப்பைய மக்களுக்கு எங்க புரிய? எங்க பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, ஒரு கோடி தொண்டம்பாங்க. ஏன்டா ஒரு கோடி தொண்டன்ட்டு ஆளுக்கு ஒரு மரக்கன்று நிறுத்தா ஒரு கோடி மரம் வந்துருக்கும்டா. பைத்தியக்கார பயிலு. இந்த பூமியை பச்சை போர்வையா போத்திருக்கலாம்டா. பச்சை பசேர்னு என் நாடு. கேரளாவுக்கு போ, வானூர்தியில பயணிச்சு போகும்போது குனிஞ்சு பாரு, எல்லாம் பச்சையா இருக்கும். அங்கங்க சின்ன சின்ன கட்டடங்கள் தெரியும். என் ஊருக்கு வா, அங்கங்க சின்னதா பச்சை தெரியும், பூரா கட்டடமா தெரியும். நம்ம ஊர் கூட்டத்துல பிறந்துட்டோம் பாத்துக்க. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. எல்லாம் சரிதான், ஆனா என்ன கொடுப்ப?
என்ன கொடு? என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாக்கெட் இப்படி எடுத்து விட்டு கேஷ் நகிங்க இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. அது ஒண்ணும் இல்லை. நான் கொடுப்பேன். உலக தரத்திற்கு ஆகச் சிறந்த கல்வியை ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடின்றி, கிராமம் நகரம் என்ற பாகுபாடின்றி எல்லோருக்கும் ஆகச் சிறந்த கல்வி கொடுப்பேன். அறிவை வளர்க்கும் கல்வி. கல்வி என்பது மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதை மாற்றுவேன். அடுத்து உயிர்காக்கும் மருத்துவம். ஒரு ரூபா மருத்துவத்திலிருந்து ஒரு கோடி மருத்துவமானாலும் என் உறவினர்களுக்கு, என் நாட்டின் மக்களுக்கு இலவசமான மருத்துவம், தரமான மருத்துவம். நீ இங்க இருக்க குழந்தைக்கு முடியலன்னு கைக்கு ஊசியை போட்டு கையெடுத்து விடுற மருத்துவம் கிடையாது. ஆகச் சிறந்த மருத்துவம். ஏன் அமைச்சர், முதலமைச்சர், எம்பி, எம்எல்ஏ எவனுக்கு கூட முடியலனாலும் அரசு மருத்துவமனையில் தான் படுக்கணும். சட்டம் போட்டுருவேன்.